கிறிஸ்துக்குள் பிரியமாக அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் யாவருக்கும் ஆ, கடவுளுடைய பெரிதான கிருபையினால் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த பயிலரங்க நிகழ்வு, இந்த நிகழ்வோடு கூட நாம் ஆராதனையும் நாம் ஆ, இந்த நேரத்திலே நாம் செயல் அதோடு கூட ஆராதனையோடு கூட நாம் இணைந்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். அ, நேற்றைய தினத்திலே இருந்து நாம் வந்து அ, ஒரு சில காரியங்களை செய்திகளாக அ, இந்த ஜனன விவரம் என்று அழைக்கப்படுகிறது நிமித்தமாக நாம் பார்த்து வருகிறோம். ஆம், முதலாவது நாம் அ, யோசேப்பும் தேவதூதனும் என்ற தலைப்பின் கீழாகவும், தேவதூதனும் மரியாளும் என்ற தலைப்பின் கீழாகவும், அதைத் தொடர்ந்து மரியாளும் எலிசபெத் என்ற தலைப்பின் கீழாகவும், அதற்கு பின்பாக இந்த காரியங்களை நாம் நேற்று தினத்திலே வாசித்து நாம் தியானித்தோம். அதற்கு பின்பாக நாம் இன்று அதிகாலை தியானத்திலே அ, நாம் ஏரோதும் குழந்தைகளும் தேவதூதனும் பரமசேனையும் என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்த்திருக்கிறோம். அதில் ஒரு மெசேஜ் வந்து பேலன்ஸ் இருக்குது. அந்த கூடுமான வரைக்கும் அதை வந்து ஃபோர் நூனுக்கு நம்ம முடிக்கிறதுக்கு அஹ், வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். இப்போது இந்த ஆராதனை வேளையிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்புகள் ரெண்டு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சாஸ்திரிகளும் காணிக்கைகளும், ரெண்டாவதாக சாஸ்திரிகளும் நட்சத்திரமும் என்ற தலைப்பு அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாக வந்து நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த சாஸ்திரிகள் என்று அழைக்கப்பட்டால் அந்த சாஸ்திரிகள் என்பவர்கள் யார் அப்படிங்கும்போது அது வான சாஸ்திரிகளாக சொல்லலாம், அஹ், அல்லது வந்து வேத சாஸ்திரிகளாக சொல்லலாம். சாஸ்திரிகள் என்று அழைக்கப்படும் நிமித்தமாக இதை வந்து ஆங்கில வேதாகமத்திலையும் பிற மொழிபெயர்ப்பிலையும் நம்ம பார்த்தோம்னா ஆஹ், மூன்று ஞானிகள் என்று போடப்பட்டிருக்கிறதாக பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து த்ரீ வைஸ்மென் அப்படின்னு வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி மூன்று ராஜாக்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்க்கும்போது மூன்று அரசர்கள், ராயர் மூவர் அப்படின்னு வந்து பாட்டு பாடுவாங்க. அப்போ அந்த ராயர் மூவர்னா மூன்று அரசர்கள், ராயர்னா அரசர்கள். அப்போ அரசர்களாக இருக்கலாம், அரசர்கள் ஞானிகளாக இருப்பார்கள். அவர்கள் வானசாஸ்திரிகளோடு கூட இணைந்து கணிக்கிறவர்களாக இருப்பார்கள். அப்போ இங்கே நம்ம பார்க்கும்போது இவர்கள் கிழக்கு தேசத்திலிருந்து போவதாக வேதாகம புத்தகத்திலே இப்போது நம்ம வாசித்தோம். அது கிழக்கு தேசத்திலிருந்து போகிறாங்க என்பதாக பார்க்குறோம். அப்போ இதுக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை வந்து மேகி அப்படிங்கிற வார்த்தை கொடுக்கப்படுது. மேகினா தெரியுமா? அந்த வார்த்தை பழக்கமாக இருக்கா? பரிச்சயமாக இருக்கா? அது இல்லாமல் பிரேக்ஃபாஸ்டே கிடையாது எங்களுக்கு, இல்லையா? அதுதான் எங்களுக்கு பிடிச்ச உணவே வந்து மேகி தான். மேகி அப்படின்னு சொல்லுச்சுன்னா it's a Persian word அப்படிங்கிற ஒரு பெர்சிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அந்த வார்த்தைக்கு அஹ், அர்த்தம் பார்த்தோம்னா அவங்க ப்ரீஸ்ட் அப்படிங்கிறார். A priest is set in Persia. பெர்சியாவில் இருக்கக்கூடிய அவங்க வேறு முக்கியமாக இருக்கக்கூடிய ஆயர்களாக, ரா- அரச அரசர்களாக அவர்கள் இருக்கிறாங்க என்பதை பார்க்கிறோம். அப்போ பெர்சியா அப்படிங்கிறார், அப்படி சொல்றார். ஆனால் இதில் வந்து இவங்க மூன்று அரசர்கள் கிழக்கு தேசத்திலிருந்து போனதாக சொல்லப்படுகிறது. கிழக்கு தேசத்திலிருந்து போயிருக்கிறாங்கன்னா யூதேயா நாட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா? ஜீசஸ் எங்க பிறந்தாரு?
எங்க பிறந்தாரு? எங்க பிறந்தார்? ஜீசஸ் பிறந்தார், அவர் உதித்தார், அவர் அவதரித்தார் இல்லையா, பிறந்தார். அப்ப அவர் வந்து கிழக்கிலே கண்ட நட்சத்திரத்தை வச்சுட்டு என்ன பண்ணாங்க சாஸ்திரிகள் யூதேயாவுக்கு போறாங்க. அப்ப யூதேயாங்கிறது இஸ்ரேல், இஸ்ரேல் வந்து பூமியோட நடுமையத்தில் இருக்கு. அப்ப இதுக்கு கிழக்கு இருந்து அவங்க போனாங்கன்னா அவங்க வந்து எந்த ஊர்ல இருந்து போயிருப்பாங்க அப்படின்னு நம்மளால கணிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம பார்க்கணும். எங்கிருந்து போயிருக்கிறாங்க? ஏன்னா இப்பதான் இப்பதான் நீங்க சொன்னீங்க பெர்ஷியாவிலிருந்து போயிருக்காங்கன்னு சொன்னீங்க, அப்ப திருப்பி எங்கிருந்து போயிருக்காங்கன்னு கேட்குறீங்க. ஏதோ ஒண்ணு சொல்லுங்க. பெர்ஷியாவிலிருந்து போயிருக்கிறதா சொன்னீங்கன்னா பெர்ஷியான்னு சொல்லுங்க, இல்ல வேற எங்கேயாவது போயிருந்தா வேற எங்கேயாவது சொல்லுங்க, நாங்க எல்லாம் ஏத்துக்குவோம். ஆனா எங்கிருந்து போயிருப்பாங்க திருப்பி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அப்படின்னா அந்த நடுமையத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டுக்கு கிழக்கு தேசத்துல என்னென்ன ஊர் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கடகோடியில வந்து ஈஸ்டர்ன் சைடில் வந்து ஜப்பான் இருக்கு இல்லையா, மேப்பில் பார்த்துருங்க, ஜப்பான் இருக்கு. அப்புறம் இருக்கு ஆஸ்திரேலியா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்கு, அது கீழே போயிடுது விட்டுருங்க. ரஷ்யா இருக்கு, அப்புறம் வந்து இந்தியா இருக்குது, சைனா இருக்குது, அரேபியா இருக்குது, இப்படி எல்லாம் கண்ட்ரிஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கண்ட்ரி சொல்லுங்க, நீங்க மடமடன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் ரொம்ப பிரில்லியன்ட் பீப்புள் நீங்களாம், டக்கு டக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா. அப்போ இந்த தேசத்துலேருந்து போயிருக்காங்க. அப்போ இந்த தேசத்துல இருந்து எந்த ஊர்லேருந்து போயிருப்பாங்கன்னு இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஆ? எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். அதில் பதினோராம் வசனத்தின் முற்பகுதி மட்டும் படிங்க. அவங்க அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அவர்கள்
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு
அவங்க வீட்டுக்குள்ள போய் பிள்ளையும் தாயாக மரியாளையும் கண்டு
சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு.
சாஷ்டாங்கமாய் போதும், சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? சாஷ்டாங்கம் அர்த்தம் அப்படியே கீழே விழுந்து வணங்குறது, நெடுஞ்சான் கிளையாக விழுந்து. திருவிழுப்பில் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சான் கிளை அப்படியே விழுந்துக்கிறாங்க. அப்படியே குப்புற விழுந்து வணங்குற பழக்கம் எந்த ஊர்ல இருக்கு? ரஷ்யால இருக்கா? ஜப்பான்ல இருக்கா? எந்த ஊர்ல இருக்கு? எந்த ஊர்ல இருக்கு? இந்தியால. இந்தியாலையும் நார்த் இந்தியாவா சவுத் இந்தியாவா?
சவுத்.
நார்த் இந்தியாக்காரன் என்ன பண்ணுவான்? அப்படியே ஹக் பண்ணிக்குவான் இல்லையா, அப்படியே ஹக் பண்ணுவான். இஸ்லாமியர் ஹக் பண்ணுவான். ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே காலையில தொட்டு விழுந்து கும்பிடா, தாழ கால விழுந்து கும்பிடா, ஆசீர்வாதம் வாங்குடா சொல்லுவாங்க. அப்படின்னா கீழே விழுந்து வணங்க பழக்கம் யாருக்கு இருந்தது?
இந்தியால தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்.
இந்தியால, தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல மூன்று ராஜாக்கள் இருந்தாங்களா? இருந்தாங்க இல்லையா? அப்ப மூன்று ராஜாக்கள் தமிழ்நாட்டுல இருந்தாங்க. அப்படின்னா இவங்க யாருன்னு கேட்டா நம்ம ஊர்க்காரங்க தான் போயிருக்காங்க. இயேசுநாதரை முதல் முதல் பார்க்க போனவங்க யாருங்க? நம்ம ஊர்க்காரன். நம்ம ஊர்க்காரங்க போவாங்க, ராஜாக்கள் போவாங்க, பார்ப்பாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க? அவனை எவனாவது புகழ்ந்து பேசுனா அதை எடுத்துக்குவாங்களே தவிர, சாரி அவன் சொல்றதுக்காக அதை எடுத்துக்குவாங்களே தவிர அதை பத்தி பிரசித்தம் பண்ணுவார்களா?
பண்ணுவாங்களா? மேய்ப்பர்கள் என்ன பண்ணாங்க? அழகா சொன்னாங்க காலையில. அவர்கள் அந்த குழந்தையை பார்த்துட்டு அதை பத்தி பு- புகழ்ந்து பேசினாங்க மேய்ப்பர்கள். ஆனால் இந்த அரசர்கள் பேசவில்லை. வந்த வழியில் ஓடியே போயிட்டான் வேற வழியா. அதெல்லாம் சொல்லுவாங்க பிரதர்ஸ். அப்ப இந்த மூன்று ராஜாக்கள் என்று அழைக்கப்படுகிற சாஸ்திரிகள் வேறு யாரும் அல்ல, நம்மூர்ல போற நம்ம பரம்பரையில இருந்த மூதாதையர்கள் தான் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தான் போயிருக்கணும். இன்னைக்கு அதுக்கு அகழ்வாராய்ச்சி நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு யூதேய நாட்டுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் அது வந்து கீழடிக்கும் உங்கள் சம்பந்தம் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஜாடிகள் இங்க இருக்கு, இங்க இருக்கக்கூடிய இதெல்லாம் ஒரு பா- பாரம்பரிய பழக்கங்கள் அன்றைக்கு இருந்து. ஏன்னா சாலமோன் ராஜா காலத்திலே இருந்தே நாகரீகத்தின் வழியாக ஒரு தொடர்பு காணப்பட்டது என்பது உண்மை இல்லையா? ஏன்னா சாலமோன் ராஜாக்கு என்ன கொண்டு கொடுத்தாங்களா? மயில் கொண்டு போய் கொடுத்தாங்களாம். மயிலை கொண்டு போய் கொடுத்தாங்க. மயிலுக்கு என்ன கேட்டப்ப அழகா இருந்தது. இதுக்கு வந்து அந்த தோகை இருக்கிறதுனால அதுக்கு வந்து எபிரேயத்துல தூக்கே அப்படின்னு வார்த்தை கொடுத்தாங்க. தோகைங்கிற பேர் தான் எபிரேயத்துல. தோகைங்கிற வார்த்தை எந்த ஒரு வார்த்தை? நம்ம ஊர் வார்த்தை தான். மயிலுக்கு தோகை, மயிலே மயிலன்னு தோகை எனக்கு போடுமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? மயிலுக்கு தோகை, அது நம்ம ஊர் பழக்கம். கபி அப்படின்னா குரங்கு, குரங்கு கொண்டு போய் கொடுத்தான். அப்ப நார்த் இந்தியாவில இருந்து குரங்கும் தமிழ் த- தென்னிந்தியால இருந்து அஹ், இந்த மயிலையும் கொண்டு போய் கொடுத்ததுனால அந்த வார்த்தை இதுல காணப்படுது. அப்படின்னா இந்த இந்த அந்த பர்ஷியாவுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? இருக்கு. நாங்க படிச்சிருக்கோமே, நாங்க சொல்லியிருக்கிறோமே இல்ல. இந்தியா வார்த்தையே எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பெர்ஷிய ராஜாக்கள் காலத்துல தான் இருக்குது. அப்ப பெர்ஷியன் கிங்கு அது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, இவங்க தான் போயிருக்காங்க. ஏன்னா நட்சத்திரம் பார்க்குற பழக்கம் யாருக்கு இருக்குது? யாருக்கு இருக்கு நட்சத்திரம் பார்க்குற பழக்கம்? ஒரு குழந்தை பிறந்த உடனே நட்சத்திரம், நாலு நட்சத்திரம் குறிச்சு வச்சிருப்பாங்க. அப்படின்னு நட்சத்திரம் பார்க்குற பழக்கம் நமக்கு தான் இருக்குது. புரியுதுங்களா? நாள் பார்க்கறது எத்தனை? அதான் ஒருத்தர் சொன்னாரு, எப்பா நட்சத்திரம் பார்க்க தப்பு இல்லப்பா. ஏன்னு கேட்டா இயேசுவுக்கே நட்சத்திரம் இருக்கு. ஏன்னா அது அப்படிதான் இருந்தது. அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை தரிசிக்க வந்தோம் அப்படின்னு அவருக்கே நட்சத்திரம் இருக்கு. அப்படின்னா இந்த சாஸ்திரி என்று அழைக்கப்படுகிறவர்கள் நம்ம ஊருக்காரர்கள் தான், நம்ம கும்புதான்னு பார்க்கணும். ரெண்டாவதாக அவர்கள் கொடுத்த பொருட்கள் என்ன, எத்தனை சாஸ்திரிகள் போனாங்க அப்படின்னு கேட்டாலும் சொல்லுவோம்.
மூணு மூணு
எத்தனை பேர் போனாங்க? மூணு பேர் இருக்கா உங்க பைபிள்ல?
இல்ல.
இல்ல. சாஸ்திரிகள் ஏன் நம்ம டக்குன்னு மூணுங்கிறோம்? நாலு பேர் போய் மூணு பொருள் கொடுத்தா முடியாது, ரெண்டு பேர் போய் மூணு பொருள் கொடுக்க முடியாது. அவங்க ரெண்டுக்கு மேற்பட்ட பேர், மூணு பேர் போனாதான் மூணு பொருள் கொடுக்க முடியுமே தவிர அதுக்கு மேல கொடுக்க முடியாதுங்கும் போது மூன்று பொருள் கொடுத்ததுனால, மூன்று காணிக்கைகள் கொடுத்ததுனால மூன்று அரசர்கள் தான் சென்றார்கள் என்பதை நாம் கண்டுபிடிக்கிறோம். மூன்றாவதாக அவர்கள் கொடுத்த பொருட்கள் நீங்க பாத்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம ஊர் பழக்கம் எந்த ஊர் பழக்கமாகட்டும் அந்த ஊர்ல எது ஃபேமஸோ அதை தான் கொடுப்பாங்க. அப்படிதானே? எந்த ஊர்ல எது ஃபேமஸோ அதை தான் செய்வாங்க.
இல்லையா? எங்கள் ஊருக்கு வந்தால் நல்ல தண்ணி கொடுப்போம், வாங்கோ போங்கன்னு கொடுப்போம். ஏன்னா உலகத்திலேயே tastiest water in the world, second tastiest வாட்டர்னா அது சிவானி தண்ணி தான். அதனால இங்கே தான் அது கிடைக்கும். பார்க்கணும். எந்த ஊருக்கு நம்ம போகிறோமோ அந்த ஊருக்கு போனால் அந்த ஊருடைய முக்கியமான காரியங்களை அவர்கள் கொடுப்பார் என்பதாக பார்க்குறோம். பொன் விளையும் பூமின்னு வந்து நம்ம சொல்கிறோம். கோலார் கோல்ட் ஃபீல்டு, கேஜிஎஃப், அங்கே என்ன இருக்குது? தங்கச்சோரங்க இருக்குது. அப்போ தங்கம் இங்கிருந்து போகுது, புரியுதுங்களா? அப்போ இந்த சாம்பிராணி போடுறது, தூபம் போடுறதெல்லாம் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. இல்லை, அவங்கெல்லாம் வந்து வந்து நறுமண பொருட்களை இங்கே இருந்து ஏற்றுமதி செய்தார்கள். அப்படி இந்த நறுமண பொருட்கள், அப்போ வெள்ளை கோலம், சாம்பிராணி, தூப வர்க்கம், இதெல்லாம் நம்ம ஊர் பாரம்பரியமாக இருக்குது. இன்றைக்கும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? தூபம் போடுறவங்களா இருக்கிறோம். தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, நம்ம தூபம் போடுறவங்களா நம்ம இருக்கிறோம் என்பதாக பார்க்குறோம். தூபம் காட்டுறோம் கடவுளுடைய சன்னிதானத்தில் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அதில் இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக நாம் வந்து பார்த்து முடிக்கலாம். பொன் அப்படிங்கும்போது நான் புடமிடப்பட்ட பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு வந்து யார் சொல்றார்? யோபு சொல்றார். அப்படின்னா பொன் என்று சொன்னால் அது நாம தான் என்பதாக பார்க்கிறோம். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு, பேதுரு எழுதும்போது எழுதுறார், ஒன்று பேதுரு ஒன்று ஏழுல, உங்கள் விசுவாசம் சோதி, அழிந்து போகிற பொன் அக்கினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கக்கூடிய உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு அவர் வரும்போது புன உங்களுக்கு புன புகழ்ச்சி கன மகிமை. உங்கள் விசுவாசம் சோதிக்கும். அது இப்போ பொண்ணுக்கு எதை கம்பேர் பண்றாரு? அது தங்கத்துக்கு விசுவாசம், நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். நமக்கு வரக்கூடிய பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நமக்கு வைக்கக்கூடிய துன்பங்கள் தான். துன்பங்கள் ஒரு சோதனை தான். அதான் ஒரு கதை சொல்லுவேன். அந்த கதையை நான் சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஒரு என்ன பண்றாரு, கதை கேட்குறீங்களா? கதை கேட்குற யாருக்கெல்லாம் பிடிக்காது? உங்க யாருக்குமே கதை கதை கேட்குற பிடிக்காதா? கதை கேட்கற பிடிக்காதவங்களாம் நீங்க பேசணும். ஓகே, கதை கேட்க பிடிக்காதவங்களாம் என்ன பண்ணணும்? நீங்க பேசணும். கதை கேட்கணும்னா எதை கேட்கணும்?
கதையை கேட்கணும்.
கதையை கேட்கணும். குட்.
உங்க கதையை பேசக்கூடாது.
ஆமா. அப்போ என்ன பண்றாரு, ஒரு பொற்கொல்லர் என்ன பண்றாரு, அப்படியே அந்த நெருப்பை காட்டிட்டு இருக்கிறார். ஒரு கோல்டு, கோல்டு தெரியுமா? கோல்டு தெரியுமா? தங்கம், தங்கம் தெரியுமா? தங்கம், தங்கம் தெரியுமா?
அம்மாட்ட
தங்கத்தை கோல்டு காட்டிட்டு இருக்கிறார். நெருப்புல காட்டிட்டே இருக்கும்போது ஒரு பையன் கேட்கறான், தாத்தா தாத்தா எதுக்கு தாத்தா அந்த கோல்டு நெருப்புல இப்படி காட்டிட்டே இருக்கீங்க கேட்கிறாரு. அதுல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் போகணும், அதுக்காக நான் நெருப்புல காட்டுறேன் அப்படிங்கிறார். அதுக்குள்ள அழுக்கு இம்பியூரிட்டிலாம் எப்படி போகும், எப்படி உங்களுக்கு தெரியணும்னா நான் காட்டிட்டே இருப்பேன், அது எப்ப என் முகம் தெரியுதோ அது வரைக்கும் நான் நெருப்புல காட்டுவேன். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? அப்ப நமக்கு வந்து அடிப்பாங்க, உதப்பாங்க, கடவுளுடைய முகம் நம்மள தெரியணும். ஓகே, தெரியற வரைக்கும் நமக்கு வந்து அடிப்பாங்க, உதப்பாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, அம்மா இருந்தாலும் சரி, அப்பா இருந்தாலும், தாத்தா இருந்தாலும், பாட்டி, அதெல்லாம் அடிக்காதுங்க. இது இல்லையா? அப்ப அழிந்து போகிற பொன் அக்கினினால் சோதி, அது நம்முடைய விசுவாசம். ரெண்டாவதாக அங்கு வெள்ளை போலம் என்று சொல்லுவதாக அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். தூப வர்க்கம்ங்கிறார். தூப வர்க்கம், ஜபங்களாகிய தூப வர்க்கம். வெளியில படிக்கிறோம். அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம், எட்டாம் அதிகாரம் மூணா அஞ்சாம் வசனம், இதை நம்ம படிக்கிறோம். ஜபங்களாகிய தூப வர்க்கம் அப்படியே தூபம் போடும்போது அது ஜபங்கள். அதனால தான் தூபம் போடுறாங்க. தூபம் போட என்ன அர்த்தம்? பிரைஸ் பண்ணி, கடவுளை பிரைஸ் பண்ணி தூபம், அது ஜபங்கள் என்பதாக வந்து பார்க்கிறோம். அப்போ அதே மாதிரி வெள்ளை போலம் என்று அங்கு சொல்லுவதாக அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே வந்து எங்க சொல்றாரு பார்த்தோம்னா, ஒரே ஒரு வசனம் படிக்கலாம். அஹ், சங்கீதம் நாற்பத்தஞ்சு எட்டு ஒன்பது. என் ஜபங்கள் உமக்கு முன்பாக தூபமாக அப்படின்னு சொல்றார். நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல படிக்கிறார் சங்கீதம். சங்கீதம் தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் மனப்பாட சமயத்தை கேட்டா சொல்லிடுவீங்களா? ஓகே, நீங்க சொல்லணும் அப்புறமா. ஆ.
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு எட்டு ஒன்பது.
தந்தத்தினால் செய்த அரமனைகளிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்களெல்லாம் வெள்ளைப்போளம், சந்தனம்,
ஆ. உங்க வஸ்திரம் எல்லாம் எப்படின்னா வெள்ளை போலம், சந்தனம், லவங்கம்,
லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதாய் இருக்க வேண்டும்.
இவைகளின் வாசனை பொருந்தியதா இருக்கும். அப்ப வந்து கர்த்தருக்கு பயப்படுற அவருக்கு உகந்த வாசனைங்கிற படிக்கிறேன். ஏசாயா பதினொன்னு மூணுல படி, கர்த்தருக்கு பயப்பட உகந்த வாசனை, அவரை அருகில் அருகின் வாசனைங்கிறார். இந்த வாசனையெல்லாம் எங்கிருந்து போகணும்னு கேட்டீங்கன்னா, இந்த வாசனையெல்லாம் நம்ம மூலமா தான் போகணும். அப்படிதான் நம்ம மூலமா தான் இந்த வாசனையெல்லாம் போகணும். அப்படி போனாதான் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, இதை புரிந்து கொள்ளுவார்கள் என்பதாக அந்த இடத்துல வந்து பார்க்கணும். வாசனை நம்ம மூலமா போகணும். நான் இங்க நின்னுட்டு நான் பேசுறேன், என்ன பேசுறேன்? நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன்கிறேன். உங்களுக்கு என்ன புரியும்? நான் கிறிஸ்டியன். என்ன பொறுத்தவரை நான் என்ன யோசனை பண்ணி பேசுறேன்? நான் பெரிய கிறிஸ்தவனப்பா அப்படின்னு நினைச்சு நான் பேசுறேன். ஆனா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஐயோ பாவம் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஐயோ பாவம், இவர் என்ன இப்படி ஆயிட்டாரு, இவர் நான் கிறிஸ்டியனா, நீ கிறிஸ்டியனே இல்லையே அப்படின்னு நான் கேட்கிற அளவுக்கு அது போய்விடும் என்பதாக அந்த இடத்துல வந்து பார்க்கிறனால நாம் ஜாக்கிரதை உடையவர்களாக இருந்து, நாம் விழிப்புடையவராக இருந்து நம்மையே என்ன பண்ணணும், நம்ம காணிக்கையாக செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்றதான் பார்க்கிறோம். அவர் முதலாவது வந்து இந்த, இந்த, இந்த தெசலோனிக்கேய பட்டத்தை என்ன பண்றாங்க, மிகுந்த தரித்திரம் வருது. மிகுந்த தரித்திரம் வந்தாலும் என்ன பண்றாங்க, அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, முதலாவது தங்களை தங்களுக்கு உண்டான இதைகளை வந்து எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதாக வந்து நம்ம பார்க்கிறோம். ஏழை விதவை காணிக்கை போட்டாங்க. எத்தனை காணிக்கை போட்டாங்க? எத்தனை? ஒரு பைசா, ரெண்டு காசு. ரெண்டு காசுங்கிறது ஜாஸ்தியா கம்மியா?
ரொம்ப கம்மி. உங்களுக்கும் எனக்கும் கம்மி. அவளோ தனக்கு உண்டான எல்லாவற்றையும் போட்டு விட்டாள். அப்ப எத்தனை பர்சன்ட்?
Hundred percent.
Hundred percent. அதை தான் பார்க்கிறார். பாத்தீங்களா? சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். விசனமாயும் அல்ல, கட்டாயமும் அல்ல, மனதில் நினைத்தபடியே கொடுக்க வேண்டும். அந்த ராஜாக்கள் கொடுத்தார்கள், ஆனா போயிட்டாங்க. ஆனா மேய்ப்பர்கள் என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா என்ன பண்ணாங்க? அவரை பற்றி பிரசித்தப்படுத்தினார். அதனாலதான் இன்னைக்கு வந்து சபையை எடுத்துட்டோம்னா மேய்ப்பர்கள் என்ற வார்த்தை தான், பாஸ்டர்ங்கிற வார்த்தை, மேய்ப்பர்ங்கிற வார்த்தை, இப்ப பிரதர்ங்கிற வார்த்தை, எபிஸ்கோப்பாங்கிற வார்த்தை, இது எல்லாம் வார்த்தையில நீங்க எடுத்துட்டீங்கன்னா இது மேய்ப்பன் என்ற பொருளுடையதாகவே மேய்ப்பருக்குட்பட்ட மேய்ப்பர்களாக செயல்படுறவர்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த இடத்துல பார்க்கிறோம். எனவே சாஸ்திரி என்று சொன்னால் அது நம்ம ஆட்கள் தான். நாங்கள் கொடுக்க காணிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மையே காணிக்கையாக கொடுக்கணும் என்பதாக பார்க்கிறோம். ஏன்னா அதனால கடைசி வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம வாசனை வீசுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக. ஒரு குண்டால செண்டு போட்டுக்கிறாரு, செண்டு போட்டவர் போறாரு, வண்டியில் ஏறிக்கப்பாங்கிறாரு, ஏறி உட்காந்துட்டீங்க. அவர் செண்டு அவர் மேலதான் இருக்கு, நீங்க போடல. வீட்டில் போய் இறக்கி விட்டுறாங்க. வீட்டில் இருந்தால் வீட்டுக்கு போகும்போது உங்க வீட்டில் என்ன கேட்பாங்க? செண்டு போட்டையான்னு கேட்பாங்க. ஏன்?
நம்ம மேல வந்து.
அவர் மேல செண்டு என் மேல வாசனை வந்துருச்சு. அப்ப இயேசு மேல வாசனை என் மேல வரணும் இல்லையா, நம்ம மேல வரணும் இல்லையா? மற்றவங்க கேட்கணும், செண்டு போட்டையான்னு கேட்கணும். புரியுதுங்களா? என்ன பெர்ஃப்யூம் போட்டிருக்கீங்க மற்றவங்க கேட்கணும். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க என்பதாக பார்க்கிறோம். நம்மையே காணிக்கையை ஒப்புவிக்க கடமைப்பட்டவர்கள் இருக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.